ஆசையாக வளர்த்த பீட்டாவும் செத்துருச்சு. லைட்டு பார்த்தீங்கன்னா கதையே வேறு. Yo guys, welcome to my channel. So இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் என்றால், இன்றைக்கி பண்ண போகிறதுல காட்ட போகிறோம். காட்ட போகிறதுனா நம்ம கப்பி வந்து குட்டி போட்டுருச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம கப்பி ஃப்ரை வந்து குட்டி போட்டுருச்சு. ஃப்ரையில் கப்பி குட்டி போட்டுருச்சு. ஸோ ஃபைனலி ஃப்ரை, கப்பி ஃப்ரையில் கப்பியெல்லாம் ஃப்ரை பண்ண முடியுமாடா டேய். ஸோ அதுக்கப்புறம் ஸோ நம்மளோட ஆசையாக வளர்த்த பீட்டா செத்துருச்சு கைஸ். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த டேங்க்கில் அந்த பீட்டா இருந்துச்சு. ஸோ அந்த பீட்டா வந்து ஒரு பல வருஷத்துக்கு பின்னாடி இருந்துச்சு. சில காரணங்களால் செத்து போயிடுச்சு. நம்ம கிளாஸ் டேங்க் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் என்ன கலர்ஃபுல்லாக கௌராமிலேருந்து எல்லா கப்பீஸும் இருந்துச்சு. ஆனால் இப்போ காஞ்சி போன கருவாடு மாதிரி இருக்குது. மீனை பற்றி சொல்ல, டேங்கை பற்றி சொன்னேன். ஏன்னா டேங்க்கு அப்போ அப்போ ஊற்றாது. சரின்னு சொல்லி ஒரு க்ளீனிங் கப்பியை வாங்கி போட்டால் அது என்னன்னா அதுவும் செத்து போகுதே. என்னடா நடக்குது இங்கே? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மினி டேங்கை போயிட்டு பார்க்கலாம். இந்த கதையும் ஒரு வருஷத்துக்கு பின்னாடி ஒரு ரெட்டன் ஒரு பீட்டா தான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அதுவும் கிட்டத்தட்ட தான் செத்து போயிடுச்சு. ஏன் சாகுதுன்னு தான் தெரில. சில வேளை ப்ளூ மெடிசன் போடாதனால இதுவும் சாகுதோ அப்படின்னு சொல்லி சில கடைகள்ல எல்லாம் கேட்டேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் உப்பு அது இது போட்டால் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் போட்டு தான் கேஸ் இருக்குது. லைட்டு இதுவும் பல வருஷத்துக்கு முன்னாடி, பல வருஷத்துக்கு முன்னாடிங்கிறேன், சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, இது எல்லாம் ஒன்று தானே. ஸோ என்னென்னா நம்ம கலர்ஃபுல்லாக வச்சுருந்தோம் டேங்க்ஸ் எல்லாம் அப்படியே வச்சு சும்மா லைட்ஸ் எல்லாம் போட்டு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சி போன கருவாடு மாதிரி இருக்குது. இப்போ எல்லாம் ஒரு லைட்டை 1200 ரூபாய்க்கு அப்படி வாங்கி போடுறதுக்கு நம்மளே ஒரு பேட்ரியும் லைட்டையும் வச்சு ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸோ இதை எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறது வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ஃபிஷ் வேர்ல்ட். அப்புறம் வரட்டாமாமே. ட்ர்.